المؤمن المهيمن العزيز الجبار AL-MUTAKABBIR. سبحان الله عما يشركون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. புகழ் அனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராபலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. நம்ம ஜக்காத்துடைய உரைகளை வந்து தொடர்ந்து ஆடியோ மூலியமாக கேட்டுட்ருக்கோம். அப்போது இன்றைக்கி வந்து ஜக்காத்து பெறுவதற்கு தகுதி பெற்றவர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதலாவதாக ஏழைகள், தனது பொருளாதாரத்திற்கான தேவைகளிலே மிகவும் குறைவுடையவர்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு நாம் முதலில் தர்மம் செய்ய வேண்டும். இரண்டாவது, இப்போது இஸ்லாமியர்கள் பல நாடுகளை கைப்பற்றியிருந்தாங்க. அந்த நாடுகளிலெல்லாம் ஜக்காத் வசூலிக்க போவாங்க. இந்த ஜக்காத் பணம் வந்து அப்போது இஸ்லாத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து வலுப்பெறதுக்கு, வல்லரசாக மாறுவதற்கு இந்த ஜக்காத் முறையை கையாண்டாங்க. அப்போ அது நாடும் வந்து செழிப்பு பெறதுக்கு அது உதவியாக இருந்தது. அப்போ இதுக்கான பணிகளுக்கு அனுப்புவாங்க, அபியின்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கள. அவங்களுக்கும் என்ன செய்யலாம், நம்ம ஜக்காத்து வந்து வாங்குறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னாங்க. இப்போ நபிகளாருடைய அந்த நல்ல குணத்தை பாருங்கள். நபிகளாருடைய பெரிய தந்தையான அப்பாஸ் மற்றும் ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடது இரண்டு மகன்கள். இவங்க இருவருமே இந்த ஜக்காத் வசூலிக்கிற பணிக்காக ரசூலாட்ட பேச வராங்க. அப்போ அவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஜக்காத் வசூலிக்கிறதுக்காக என்னுடைய ரெண்டு மகன்களையும் அனுப்ப போகிறேன் அப்படின்னு. அப்போ அலி சொல்கிறாரு, நிச்சயமாக இந்த வேலைக்காக அவங்க வேலை போட்டு தரமாட்டாங்க, நீங்கள் போகாதீங்கன்னு. திரும்ப ஜைனப் அவர்கள்ட்ட வராங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க வந்து நபிகளாருடைய மனைவியாக இருக்காங்க. இப்போ ஜைனப் அம்மாட்ட வந்து சொல்லும்போது அவன் ஜைனப் அம்மாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, வேணாம் அவங்கக்கிட்ட போய் கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க கேட்கல, மீறிட்டு போய் ரசூலாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் இளைஞர்களாக இருக்கோம், எங்களுடைய திருமணம் எங்களுடைய பொருளாதாரம் குறித்து நாங்கள் கவலைப்படுறோம். நாங்கள் பொருளாதாரம் நல்லா ஈட்டுனாதான் எங்களுக்கு வந்து நாங்கள் திருமணமும் செய்ய முடியும். அதனால் நாங்கள் உங்களிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கலான்னு வந்திருக்கோம். நாடு நாடாக சென்று ஜக்காத் வசூலிக்கிற அந்த பணியை நாங்கள் செய்ய ஆசைப்படுறோம். அவங்களுக்கு நீங்கள் என்ன சம்பளம் கொடுப்பீங்களோ அதே சம்பளத்தை எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரசூலா கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக அப்படியே மௌனமாக இருந்தாங்க. ஜைனப் அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ரசூல்லா அமைதியாக இருந்தவொடனே அவங்க ரெண்டு பேருக்கும் செய்கை செஞ்சு போங்க போங்க செய்கை செய்கிறாங்க. ஆனாலும் அவங்க போன பாடில் அங்கேயே நிற்கிறாங்க. அப்போ ரசூல்லா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன், ஆனால் வந்து அரசாங்க வேலைகள் வந்து நாங்கள் வந்து போட்டு தர மாட்டேன். ஏன்னா தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க ஜக்காத்து வசூலிக்க போகிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தாருக்காக வந்து நிறைய கொடுக்கலாம். அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்களே அப்படின்றதுக்காக நிறைய வாங்கி இவங்களுக்கு அந்த பேராசை வந்து அந்த பொருளாசையினால் இவங்களுடைய நன்மைகள் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து அவங்கள அரசாங்க வேலையில் என்னுடைய குடும்பத்தார் யாருக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அப்படி வசூலிக்கிற அபீன்கள் வந்து தகுதி பெற்றவர்கள். அடுத்து புதிதாக இஸ்லாத்துக்கு வர்றவங்க, அதை ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையில் இருக்கிறவங்க, நாங்கள் ஏற்றுக்கலான்னு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் என்ன செய்யலாம், நம்ம ஜக்காத்து பொருளை கொடுக்கலாம். அதே போல் ரிக்காபுன்னு சொல்லுவாங்க, உரிமையிடுவது, அடிமையை உரிமையிடுவது. அந்த உரிமை சீட்டு அளிக்கப்பட்ட அடிமைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம். அடுத்து கடன்பட்டவர்கள், ஹலாலான முறையில் அவங்களுடைய கடன் இருக்கும் பட்சத்தில் நம்ம அவங்க கடனை அடைக்கலாம். ஒருத்தவங்க வட்டி வாங்கி வச்சுட்டு எனக்கு என்னுடைய கடனை அடைங்கலாம் அப்படின்னா நம்ம வந்து அந்த வட்டிக்கா வாங்கினவங்களுக்கு வட்டியே ஹராம். ஹராமுக்கு போய் நம்ம உதவி செஞ்சால் என்ன ஆகும், நம்மளுடைய உதவியும் ஹராமாக ஆகிடும். அதனால் அவங்க ஹலாலான முறையில் ஒருத்தர்கிட்ட ஒரு கைமாத்தா வாங்கியிருக்காரு, வ வட்டிலாம் இல்லாமல், குறை குறைந்ததும் அதிகமும், ஆனால் வட்டி இல்லை. அதை வாங்கி அவர் வந்து இறந்ததுக்கப்புறமா அவருக்காக அவருடைய கடனை நீங்கள் அடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் ஜக்காத்தாக ஆகிடும். அதுக்கும் என்ன நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, கடன்பட்டவர்களுடைய அந்த சிரமத்தை நம்ம குறைக்கும் பொழுது அந்த தர்மமும் என்ன ஆகுது நமக்கு. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எண்பதாவது வசனம், அவன் சிரமப்படுபவனாக இருந்தால் வசதி ஏற்படும் வரை அவகாசம் கொடுக்க வேண்டும். நீங்கள் அறிந்து கொள்வோராக இருந்தால் அதை தர்மமாக்கி விடுவது உங்களுக்கு சிறந்தது. இப்போ ஒருத்தர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கறதா இருக்குது, ஆனால் அவரால் முடியல அப்படிங்கிறப்ப அந்த செல்வத்தை வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தர்மம் வந்து உங்களுக்கு தர்மம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்துடுது. அதுக்கான சிறப்புகளை எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பட்டியலில் அந்த தர்ம பணம் நமக்கு சேர்த்து கொள்ளப்படும்.
இந்த கடன் சம்பந்தமாக ஹதீஸில் சொல்லப்பட்டதாவது.
சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட அந்த நபித்தோழர் வந்து தான் த கடன் கொடுத்துருக்கிறார். இவரால் திருப்பி கொடுக்க முடியலை, இந்த சஹாபியால் கொடுக்க முடியல. இவர் என்ன பண்ணுறாருனா, நபித்தோழர் வந்து போய் கேட்க போகிறாரு. அப்போ வந்து அவர் ஒளிஞ்சிக்கிறாரு. ஒளிஞ்சதை அவர் பையன் காட்டி கொடுத்துட்றாரு. திரும்ப இவர் வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி ஒளிஞ்சிருந்தீங்க, ஏன் இல்லைன்னு சொல்ல சொன்னீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, அடுத்த தடவை நான் கடன் கொடுப்பேன்னு சொல்கிறதுக்கு கூட, வாக்கு கொடுக்கறதுக்கு கூட எனக்கு வந்து அச்சமாக இருந்தது. ஏன்னா என்னால் சுத்தமாக கொடுக்க முடியாது, பொய்யான நம்பிக்கையை வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் அப்படி செஞ்சேன்.
அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ அதை கேட்டுட்டு இது உண்மைதானா உண்மைதானா, உன்னால் உண்மையிலேயே கொடுக்க முடியாதான்னு மூன்று முறை கேட்டுட்டு, சரி இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா இந்த வசனம் இரநூத்தி எண்பதாவது வசனத்தை ஓதி காட்டி, நான் அல்லாவுக்காக அதை தள்ளுபடி பண்ணுறேன், உன்னுடைய அந்த கிரையம் எழுதின அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு அதில் வந்து என்ன எழுதுறாருன்னா, அதை தள்ளுபடி பண்ணிட்டேன்னு எழுதிட்டு உன்னால் எப்போ கொடுக்க முடியுமோ கூட, இல்லைன்னா நீ கொடுக்கவே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பதாவது வசனத்தை ஓதி காட்டி, யார் வந்து கடனை தள்ளுபடி பண்ணுறாங்களோ நாளைக்கு நிழலே இல்லாத அந்த நாளில் வந்து அவர்களுக்கு அல்லாஹுடைய அர்ஷி நிழல் கிடைக்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து போர்னால் பாதிக்கப்பட்டு வறுமையில் இருப்பாங்க இல்லையா, போருக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. சில பேருக்கு கைகள் கால்கள்லாம் இழக்கப்பட்டு அவங்களால வருமானம் ஈட்ட முடியாமல் இருக்கும். அப்போ அவங்க வந்து ஜக்காத் பெறுறதுக்கு தகுதியானவங்களாக இருக்காங்க. அடுத்து இல்மு கற்றுக்கிட்டவங்க. எப்படின்னா முழு சமூகத்திற்கும் இல்முக்காக நம்ம செலவு செய்கிறோம். ஒருத்தர் வந்து ஒரு கல்வி கூடம் அமைக்க போகிறாரு, பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, ஒரு மதரசா எழுப்புறாரு, ஒரு பள்ளி எழுப்புறாங்க, அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படிங்கிறப்ப இந்த கல்வியின் விஷயத்தில் நம்ம கொடுக்குற தர்மம் வந்து அது எப்படி இருக்கும், நம்ம இறந்த பிறகும் நம்ம கூட வந்து இந்த அமல்கள் எல்லாமே, இந்த ஜக்காத்துகள் எல்லாமே என்ன ஆகுதுன்னா நம்ம இறந்த பிறகும் நமக்கு இவைகள் எல்லாம் நம்மளுடைய நல்ல அமல்களில் எழுதப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே போல் வழிப்போக்கர்களுக்கு, இப்போ வந்து வழிப்போக்கர் வருவாங்க, ஏதாவது தொலைச்சிடுவாங்க, அவங்களுக்காக போக முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஜக்காத் வந்து கடமை. எல்லாரும் சேர்ந்து ஜக்காத் கொடுத்து அவங்கள வந்து நம்ம அனுப்பலாம், அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது மார்க்கத்தின் அடிப்படையில் நபிகளார் வந்து நமக்கு சொல்லி கொடுத்த அடிப்படையில் நம்ம ஜக்காத் வழங்கக்கூடிய நபர்கள். இதை தாண்டியும் நம்ம சொல்லியிருக்கோம், உறவினர்களுக்கு கொடுத்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, அனாதைகளுக்குனால செலவிடும் பொழுது நம்ம சொர்க்கத்தில் அனாதையை ஆதரித்த ஆதரிப்பவர்கள் வந்து இவ்வாறு என் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விரலை ஒன்றா சேர்த்து காட்டியிருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நம்ம நெருக்கமாக இருப்போம் அனாதைகளை ஆதரிச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆக தர்மங்கள் பெறக்கூடியவர்கள் த நம்மளும் தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் ஆக்கி தர்மத்தை வந்து சொல்லி காட்டாமல் அதனுடைய நன்மைகள் நம்ம இழந்துடாமல் அனைத்து நன்மைகளையும் ஒரு சேர அழகிய முறையில் கலப்படம் இல்லாமல் அந்த நன்மைகள் நம்மளை வந்து அடையணும். நாளைக்கு மறுமையில் அதனுடைய நோக்கத்தோடவே நம்மளுடைய தர்மங்கள் எல்லாமே அல்லாஹ்விடத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படணும். நம்மளுடைய எண்ணமும் தூய்மையாக இருக்கணும். வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.